Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி காலையில் ஓப்பனே வந்து ஒரு மிகப்பெரிய கேப் அப், ஒரு 260 பாயிண்ட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனாலும் க்ளோசிங் வந்து ப்ளஸ் வந்து ஒரு 20 பாயிண்டில் வந்து க்ளோஸ் வச்சு 24,735 முடிவடைஞ்சிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் டே எங்கே க்ளோஸ் ஆச்சோ நியரஸ்ட்டாக அங்கேயே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய கேப் அப் கொடுத்தும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. அங்கேருந்து வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். இதனுடைய செல்லிங் ப்ரெஷர் திரும்ப கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும்? சப்போர்ட் எடுத்து மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும்? நாளைக்கான மார்க்கெட்டில் வாரத்தின் கடைசி நாள் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். ஒரு பெரிய கேப் அப்பு. அந்த கேப் அப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து ஃபில் பண்ணியிருக்கு. ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து இந்த 750க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம பையிங்னு சொன்னோம். ஆனால் market ஓப்பனே வந்து நியரஸ்ட்டாக 25,000க்கு பக்கமாக தான் ஓப்பன் ஆகிருக்கு. 24,980 ரேஞ்சில் ஓப்பன் ஆகி திரும்ப அதுக்கு மேலே போகவே முடியல. கீழே market வந்து செல்லிங்கில் வந்து லோ வரைக்கும் 24,700 708 வரைக்கும் லோ வந்துட்டு 735 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய இந்த அளவுக்கு ஒரு பெரிய கேப் அப் எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கொடுத்த வந்து ஜிஎஸ்டினுடைய அதனுடைய தாக்கம் தான் இன்றைக்கி market வந்து இவ்வளோ ஒரு கேப் அப் கிடச்சிருக்கு. பட் கேப் அப் கிடைச்சாலும் மார்க்கெட்டால் மேலே போக முடியல. இது திரும்ப இந்த செல்லிங் நாளை கண்டினியூ ஆகுமா என்ன அப்படிங்கிறது பொறுத்திருந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,680. அடுத்த சப்போர்ட் வந்து 24,600 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,520 வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இது கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட் ஜோனு. அதே மாதிரி மேலே இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,780 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, 24,820 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, 24,900 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் மேலே வரும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆகும். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ.
இப்போ இன்றைக்கி market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் டே க்ளோசிங்கில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் டே க்ளோஸு அதே சேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு 10 பாயிண்ட் அதிகரித்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான market இல் நம்ம இங்கேருந்து பை அபோவ், அதாவது இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு மெயின் பாயிண்ட்டாக எடுத்துங்க, 24,680 இந்த பாயிண்ட்ஸுக்கு மேலே market வந்து சஸ்டைனாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது 780, 820, 850 ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இந்த லெவலை உடச்சிருச்சு, market வந்து 820 கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இந்த லெவலுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது 600, 550, 520 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து மேலே வந்தாவே வந்து செல்லிங் ப்ரெஷர் வரதுனால இன்றைக்கெல்லாம் ஒரு profit புக்கிங் மேலே திரும்ப ஒரு நியரஸ்ட்டாக 25,000 வந்ததுனால profit புக்கிங் வரும், market திரும்ப கீழே வந்துருச்சு. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து நாளைக்கு மேலே போகும் பட்சத்தில் ஸ்லோவாக மேலே போச்சு அப்படின்னா இந்த லெவல்லாம் திரும்ப பிரேக் பண்ணும். அப்படி மேலே போனாலும் செல்லிங் வருங்கிற பட்சத்தில் திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் 600, 550 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைய market டை பொறுத்த வரைக்கும் மெயின் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,680 இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள், இல்லைனா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள் கீழே இருந்துச்சு அப்படின்னா. இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டினுடைய முக்கியமான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.